U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரிதான், எப்படி மனசு துவண்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். இந்த கொரோனா காலகட்டத்தில் என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க ப்ரைமரி ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க, தீபான் பேரை மாற்றி சொல்கிறேன், பூந்தமல்லியில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணும் பையனும். பொண்ணு வந்து மெடிக்கல் காலேஜில் ஹவுஸ் சர்ஜனாக இருந்தாங்க. பையன் வந்து கோயம்புத்தூரில் பிஹெச்டி டெக்கில் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து ஹவுஸ் சர்ஜனாக இருக்கும்போது அவங்களுக்கு கொரோனா வந்துருச்சு. எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்ற முடியல. அந்த காலகட்டத்தில் அந்த பொண்ணோட முகத்தை கூட பார்க்க முடியல. அப்படியே ஒரு இது மாதிரி பிளாஸ்டிக்கில் சுற்றி அப்படியே புதைச்சிட்டாங்க. அப்போ அப்படியே மனசு துவண்டு போயிட்டாங்க. ஏன் இப்படி நடக்குது, எதனால் எனக்கு இப்படி என்னுடைய குழந்தைய நான் இழந்து நிற்கிறேன் அப்படின்னு அவங்களால படிக்க முடியல, யார்கிட்டையும் பேச முடியல. நான் இனிமேல் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எதுக்காக நான் சம்பாதிக்கணும், எனக்கு எதுக்காக நான் இனிமேல் வாழ்க்கையில் இருக்கணும், நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அடிக்கடி தற்கொலைக்கான முயற்சியில் இறங்குனாங்க. அப்போது நேரடியாக யாருமே போய் பார்க்க முடியாத ஒரு காலகட்டம். அதனால் அவங்களோட ஃபோனில் பேசணும். அதாவது நம்ம எல்லாருமே சரி, ரயிலில் ஏறினோன்னே முதல்ல ஒரு ஊரில் கொஞ்சம் பேர் இறங்குவாங்க, அடுத்த ஸ்டேஷனில் கொஞ்சம் பேர் இறங்குவாங்க. இப்போது இவங்க இறங்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம இறங்கக்கூடாது. நாம் எந்த ஊர் போய் சேரணுமோ அவ்வளவு நேரம் அந்த ரயிலில் நம்ம பயணிக்கணும். எந்த ஊரில் நம்ம இறங்கணுமோ அங்கே தான் நம்ம இறங்கணும். அதனால் கூட நம்ம பயணித்தவங்க வழியிலே இறங்கிட்டாங்க, மொதல் ஸ்டேஷன்லேயே போயிட்டாங்க, ரெண்டாவது ஸ்டேஷன்லேயே போயிட்டாங்க அப்படின்னு நாம் அங்கே இறங்குனா நம்ம ஊர் போய் சேர முடியாது. இதே மாதிரி தான் வாழ்க்கையும். நம்ம கூட இருக்கிற எல்லா மனிதர்களுமே சரி, நம்ம விட்டு பிரிஞ்சு போனாலும் நாம் என்ன செய்யணும்னா, எல்லாருமே வாழ்க்கையில் நூறு வயது வாழ்ந்துட போகிறதில்ல. எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி போவாங்க, நம்ம கொஞ்சம் பின்னாடி போக போகிறோம். அப்படி தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்தி வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா உங்களால் நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ அவங்கள என்ன செய்ய முடியும்னு அவனுக்கு புரியவே இல்லை. அப்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, அதாவது கொரோனாவில் இறந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை பசி பட்டினின்னு இருக்கவங்களாகட்டும், அப்படி இல்லாமல் உயிரை இழந்துட்டு, துணையை இழந்துட்டு, தந்தையை இழந்துட்டு, தாயை இழந்துட்டு தவிக்கிற குழந்தைங்களுக்கு ஆதரவாக ஒரு லேண்ட்லைன் ஒரு நம்பரை ஏற்படுத்தி யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அந்த லைனுக்கு பேசுனாங்கன்னா அவங்களுடைய கதையை சொல்லி, அதாவது ஹாஸ்பிட்டலில் கொரோனாவால் யாராவது அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அப்படியே பரிதவிப்பாங்க இல்லையா, இந்த பாரு என்னுடைய பொண்ணை நான் பறி கொடுத்துட்டேன், ஆனாலும் இந்த உலகத்தில் பாக்கியெல்லாம் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அப்போது ஒரு ஒருத்தவங்களுடைய கதையும் கேட்கும்போது ஒரு பெண் குழந்தை, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அம்மாவுக்கு முதல்ல வருது, அம்மா கூட அப்பா இருக்காங்க, அப்போ அவங்களுக்கும் வந்துடுது. ரெண்டு பேரும் இழந்துடுறாங்க. ஒரே ஒரு பெண் குழந்தை, அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் அந்த குழந்தை தவிக்குது. அப்போது அவங்களுக்கு அப்போ தான் தோணுது, சரி இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களை நம்ம எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு. அந்த குழந்தைய எடுத்து இன்றைக்கி அந்த குழந்தை பெரிய பொண்ணாக இருக்குது, அது நல்லா படிச்சிட்ருக்கு, காலேஜில் இப்போ ஃபைனல் இயர் முடிக்க போகுது. இறந்து போன குழந்தைக்காக வாழ்க்கையை முடிக்காமல் உயிரோடு இருக்கிற இன்னொரு குழந்தைய எடுத்து வளர்த்து இன்றைக்கி தீபா வந்து எல்லாருடைய மனங்கள்லேயும் நிற்கிறாங்க. இதை நீங்கள் பார்க்கும்பொழுது அவங்க பேரை மட்டும், என்னுடைய தோழியினுடைய பேரை மட்டும் மாற்றி சொல்லியிருக்கேன். அவங்கள மாதிரி எல்லாரும் வாழ்க்கையில் துவண்டு போகாமல், எல்லாம் எது நம்ம விட்டு போனாலும் அதற்காக கவலைப்படாமல் இருப்பவர்களுக்காக கவலைப்பட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். பீமனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாயு பகவானுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்தவர், பத்தாயிரம் யானைகளுடைய பலம் பொருந்தியவர். அவர் காட்டில் வசிக்கிற இடும்பி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு கடோத்கஜன் என்ற ஒரு மகனை இன்று இன்றெடுக்கிறாரு. எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, கடோத்கஜன் மாதிரி இருக்குன்னு. அப்போ தருமரும் இருக்கார். குருஷேத்திர போரில் துரோணாச்சாரியர் வந்து ரொம்ப நல்லா போரிடுறாரு. நிறைய இழப்புகளை பாண்டவர்கள் சந்திக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஐடியா பண்ணி பீமனுக்கிட்ட சொல்லி தருமர்கிட்ட சொல்ல சொல்லி, அஸ்வத்தமா அப்படிங்கிறது துரோணருடைய பையனுடைய பேர், ஒரு அரசனுடைய யானையினுடைய பேரும் அஸ்வத்தமா. அஸ்வத்தமா ஹதா குஞ்சர அப்படிங்கிற யானை அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல பொழுது பஞ்சாகம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒலி எழுப்பக்கூடிய ஒரு வாத்தியத்தை கிருஷ்ணர் வாசிக்கிறாரு. அதனால் அஸ்வத்தமா ஹதா அப்படின்னா அஸ்வத்தமா இறந்து விட்டான் அப்படின்னு கேட்டோன்னே துரோணாச்சாரியருக்கு அந்த நேரத்தில் தன்னுடைய பையன் சிரஞ்சீவியாக இருக்க வரம் பெற்றவன் கூட மறந்து போய் அப்படியே மனதளவில் தோண்டு போய் அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் உட்கார்ந்துருக்காரு. அவர் திருஷ்டத்தமானால கொல்லப்படுகிறார். இந்த புத்திர பாசம் இருக்குல்ல, அதாவது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வழி என்னன்னா, தன்னுடைய கண்ணின் முன்னே தன்னுடைய குழந்தைகளை பறிகொடுப்பதாகட்டும், தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு ஏதாவது உடல்நலக்குறை வரதாகட்டும். எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒரு ஜுரம் வந்தாலே என்ன பண்ணுவாங்கன்னா அழுவாங்க, அப்படி பார்த்துக்குவாங்க. அப்போ எனக்கு தோணும், நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஜுரம் வந்தால் நல்லா பார்த்துக்குவாங்களே, அம்மா கூட ரொம்ப நல்லா கூட இருக்கலாமே அப்படின்னு. அந்த மாதிரி தாயாகட்டும் தந்தையாகட்டும், குழந்தைகள் நம்மை விட்டு பிரிந்து போனாலும், சுற்றம் உற்றார் எல்லாரும் நம்ம பிரிஞ்சு போனாலும், இந்த வாழ்க்கையில் எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு உணவு இருக்கிறதோ, எவ்வளோ நாளைக்கு தண்ணீர் இருக்கிறதோ, எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு காற்று இருக்கிறதோ, அப்போது இருப்பவர்களுக்கு பயனாளிகளாக நீங்கள் இருந்தீங்கன்னா வாழ்க்கை என்பது ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இழந்து தவிக்கும் பொழுது மனசு தவிக்கும், அதை யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனாலும் காலம் என்பது அதற்கு ஒரு நல்ல மருந்து. காலங்கள் உருண்டோட உருண்டோட மறந்து போகும். நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது, அவர்கள் மேலே வரும் பொழுது உங்களுக்கு இறந்து போன, விட்டு போன, உங்கள் கைதவறி போன அனைத்து உறவுகளும் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்தது போல ஒரு சந்தோஷமாக இருக்கும்.